இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ராசிக்கு என்ன நடக்க போகுது பாருங்க Stay updated with bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti. Namachchaya Aditya, cha Somaayaa Mangalaaja Budhaaja Guru Shukra Sani, cha Ragave Kethave Namo Namaha. Ellamalla Adithyadi Navagrahangaliyum ennude upaasane devade Anneshwari Varahi Ambalude malaradigaliyum தையல் நாயகி அம்பாக மீத வைதீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள் ஒன்று ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது அந்த பணம் எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு ஒரு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது நிறைய ரைடு பார்க்குறோம் கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க அது மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது அதை வந்து அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது அப்புறம் அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயில் யோகமாக மாறுது அல்லது பணமெல்லாம் எல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கரன் சனியோடு சேர்ந்துருந்தார் மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம் இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சனி சுக்கர பகவான் சனி ராகுவோடு சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம் அப்படி இல்லைனா வரவேண்டிய பணக்காசுகள் வந்திருக்காது ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும் பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும் நல்லா இருந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறியிருக்கும் மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணா போகக்கூடிய வகையில இதேனும் ஒரு சிக்கலாக போய் மாட்டிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கும் அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம் கொடுத்த இடத்துல அவங்களுக்கு இதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம் இப்படி இந்த சுக்கரன் பகவான் மீனத்தில் இதனால ஒரு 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 ரெண்டு மாசமா நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு எவ்வளோ பணம் நீங்க மிஸ் பண்ணி என்ன பேச்சுவார்த்தை நீங்க நடத்திருக்கிறீங்க உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு சரிங்க அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது ஜூன் ஒன்றுல இருந்து சுக்கரன் வந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார் அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாக இருந்தார் அப்போ கனிம வளங்கள் கனிம வளங்கள்னால் இப்போது நம்ம குவாரிகள் பார்க்குறோம் க்ரெஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாருக்குமே கூட பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் டிவிலெலாம் நம்ம நிறைய நீ செய்திகளை பார்க்குறோம் அளவுக்கு கனிம வளங்கள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அது வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் உயிரிழப்புகள் இருக்கலாம் புதுங்களா பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க இந்த கனிம வளங்களால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதே போல் மின்சார துறை மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உத்தியோகம் செய்யக்கூடியவங்க ஏன்னா செவ்வாய் மின்சாரம் இல்லை அதே போல் நிலக்கரி கனிமங்கள் நெருப்பு சம்மந்தப்பட்டது சொல்ல போனாக்கா காவல்துறை அதிகாரிகள் இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மெயினாக காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறாங்க குறிப்பாக அந்த செவ்வாய் சுக்கரன் சொல்லும்போது அரசியல் தலைவர்கள் அரசியல் பிரமுகர்கள் செவ்வாய் சுக்கரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பியிருக்கக்கூடிய அவங் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள் அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசு நான் நம்பி தான் சாமி இருந்தேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலேருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் இப்போது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார் அதே போல் சுக்ரா பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறதா இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கப் போகுது ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி என்பர்களே செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் மீனராசிக்கு நான் அவங்களுக்கு என்ன சொல்கிறது ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு மீனராசிக்கு எல்லாமே பார்ப்பதெல்லாம் அதாவது அரண்டவங்கன்னுக்கு மிரண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க அரண்டவங்க கண்ணுக்கு கண்டதெல்லாம் பேயாகத்தான் இருக்கும் அப்படின்வாங்க அந்த அளவுக்கு ராசியில் இருந்த ராகு மீனராசிக்கு நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம் உயர்ந்த நல்ல சாமி கும்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க தெய்வ பக்தி உடையவங்களாக இருப்பாங்க ஆனால் அவர்களுக்கு கூட நிறைய ஒரு கேன்சர் ஆப் ஆப்ரேஷன்ஸு அதெல்லாம் நம்ம மீனராசிக்கு நிறைய பார்த்துட்டோம் அவங்கள காப்பாற்ற முடியுமா நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் செய்து அவங்களெல்லாம் உயிர் போயிடுத்துன்னு நினைப்பாங்க அப்புறம் அதை காப்பாற்றி சாமி காப்பா இறைவன் காப்பாற்றி கொடுத்துருப்பார் பிரார்த்தனைகளை காப்பாற்றி கொடுத்துருப்பாங்க அதே போல் ஆப்ரேஷன்ஸு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்டது நோய் நொடிகள் அப்படி இதெல்லாம் இல்லை சாமி எனக்கு ஆரோக்கியம் கரெக்டாக இருக்கு நான் சிறப்பாக இருக்கேன் எனக்கு உடம்புகள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாக்கா அப்படி இன்னொரு பக்கம் போகும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கடன் கொடுத்து வந்து மிரட்டுறது அதிகாரம் பண்ணுறது எந்த ஃபோன் வந்தாலும் பயப்பட வேண்டியதாக இருக்கும் ஐயோ ஃபோன் பண்ணிட்டானே இவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது ஃபோன் வந்தாலே பயமா இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அப்போ ஒரு பக்கம் ஏதேனும் ஒரு பக்கம் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் ஒன்று கடன் சுமை கடன் பிரச்சனைகளாக இருக்கும் இல்லைன்னா எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் எதிரிகள் இட இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் பணங்காசுகளாக இருக்கலாம் குடுக்கல் வாங்கல்ல வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் ஃபைனான்ஸ் ஆக இருக்கலாம் அல்லது இட பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் அப்போ இன்னொரு பக்கம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது இன்னொரு பக்கம் தொழில் அமைப்புகள் அப்ப இந்த ஏழரை சனி அதுலும் ஜென்ம சனி நிச்சயமா அடுத்து அடுத்து மீனராசி அன்பர்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்கிட்டு இருக்கு இப்படி கூட நம்ம சொல்ல பாசிட்டிவா சொல்லலாம் எப்படி சொல்லலாம் மீனராசி என்பர்களை சனி பகவான் மிகவும் பிஸியாக வைத்திருக்கிறார் ஓடிட்டேர் ஓடிட்டேர் அடுத்தடுத்து வேலையை பாரு உட்காராத எழுந்துரு அப்படின்னு ரொம்ப பிஸியாக அவங்கள வச்சுக்கிட்டு இருக்காரு முக்கியமாக இதில் ஃபண்டு ஃப்ளோ பணப்புழக்கம் இருக்காது பணப்புழக்கம் மெயினாக வருமானம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே உண்மையை சொல்லுங்கள் அவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல எப்படி போயிட்டு இருக்கு வேலையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதுன்னு எனக்கு தெரியும் உங்கள் வேலையில் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது உங்களுக்கு வேலையை நீடிக்குமா எப்படி போகுங்கிறது எனக்கு தான் தெரியும் எத்தனை எத்தனை மீனராசி என்பர்கள் நம்ம இப்போ கூட பார்க்குறோம் சிங்கப்பூர் போன்ற இடங்கள்லேருந்து நிறைய என்ன பண்ணுறாங்க வேலை செய்கிற இடத்துல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க இவங்க வெளியில் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அதனால இவங்களுக்கு வேலை போகுது இவங்க ஒரு உதவி தான் பண்ணுறாங்க ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்குன்னு அவங்க கொஞ்சம் பணம் காசு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இவங்களுக்கு இந்த இடத்துல வேலை போயிடுது ஒரு வம்பு வழக்கு வந்துடுது இதெல்லாம் மீனராசிக்கு நம்ம வேலை வாய்ப்புகள் எத்தனையோ பேருக்கு நம்ம காப்பாற்றி கொடுத்துருக்குறோம் அப்போ வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் பதவி போட்டிகள் ஒரு கௌரவமான போஸ்டிங்காக இருக்கும் கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு பத்து பேர் இருப்பாங்க பத்து பேர்னா ஒம்பது பேர் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறான் ஒருத்தவன் மட்டும் எதிரியா இருப்பான் அவன் போய் பின்பக்கிலிருந்து அவனை ஏதாவது போட்டு கொடுத்து வம்பு வழக்கு இல்லை வந்து ரைடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருவான் அப்போ பதவி போட்டிகள் இதையும் நம்ம பார்த்துருக்குறோம் அவங்களுக்கும் நம்ம உதவி செஞ்சுருக்கிறோம் பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழிலில் வரக்கூடிய சிக்கல்கள் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் சிக்கல்கள் அதே போல தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த மாதிரி எல்லாம் அடுத்து அடுத்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களே உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இரண்டு மூன்றாம் அதிபதிகள் ரெண்டு பேருமே சிறப்பா இருக்கங்க ரெண்டு ஒன்பது குடையவன் செவ்வாய் மூணு எட்டு குடையவன் சுக்ரன் அப்ப இரண்டு மூணு ஏழு சாரி இரண்டு மூணு எட்டு ஒன்பது அப்படிங்கிற முக்கியமான நாலு பாவங்கள் இயங்க போகுது இதில் முக்கியமா இரண்டு ஒன்பது வேலை செஞ்சாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீரும் பண பிரச்சனைகள் தீரும் மூணு எட்டு விட்டுடுங்க அது அது ஓரமாக இருக்கட்டும் மறைமுகமான பிரச்சனைகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முயற்சிகளால் வரக்கூடிய வெற்றி அதை வெற்றி கிடைக்கும் கையில் காசு வெற்றி கிடைக்கும் என்பர்களே இரண்டு ஒன்பதுங்கிற பாவம் உங்களுக்கு வேலை செய்ய போது செவ்வாய் பகவான் வேலை செய்ய போறாரு இதனால் வரையில் அந்த இரண்டு ஒன்பதுக்குடிய கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருந்தார் இப்போ நீச்சத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்திருக்கிறார் நல்ல ஒரு பவருக்கு வந்திருக்கிறார் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் அப்ப தனாதிபதி சிறப்பா வந்துட்டாரு பாக்யாதிபதி சிறப்பா வந்துட்டாரு தனமும் பாக்கியமும் உங்களை வந்து சேரும் மீனராசி அன்பர்களே பணங்காசு கையில இருந்தா பதவிகள் தானாக வந்து சேரும் என்று பழமொழி உண்டு அதே போல தனாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பி அவர் ஆறாம் இடத்தில் மறைந்தாலுமே கூட சூரியனுடைய பார்வை கிடைக்க போகுது குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு ராகு வெளியில போயிட்டாரு அப்ப நிச்சயமா மீன ராசி என்பர்களே கடந்த கால கஷ்டங்கள் மே மாசம் வரையில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் வேற இந்த ஜூன் மாசத்திலிருந்து ஜூலை மாசம் இந்த இரண்டு மாசமுமே நம்முடைய மீன ராசி அன்பர்களுக்கு யோகமா அற்புதமா பணவரவு தனவரவு நினைத்த காரியங்கள் எடுத்த காரியங்கள்ல வெற்றி மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்க போகுது அப்ப இதெல்லாம் உங்களுக்கு அமையுமா எனக்கு இது நடக்குமா சாமி நீங்க நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறீங்க நிச்சயமா நல்லது நடந்ததுன்னா உங்களுக்கு ஒரு தாம்பூலமே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இது எனக்கு நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீர்களே ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு அது தீருமா தீராதா என்பதை உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் எனவே உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி जय जय बराखी